நமஸ்காரம். இன்னியோட proverb, immature people always wants to win an argument even at the cost of relationship. But mature person understand that it's always better to lose an argument and win a relationship. It's very very important. Relationship is very important. இங்கே மெயினாக என்ன சொல்கிறான்னா, ரிலேஷன்ஷிப்பை பற்றி தான் அவள் ஹைலைட் பண்ணுறான். ஏன்னா ஒரு ஏ இருக்கணும்னா ஒரு பி கண்டிப்பாக இருக்கணும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிம்பா. ஸோ நம்ம வந்து அவசரப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாதுங்க. Everybody is important. சிறு துரும்பும் பல்லு குத்த உதவும் இல்லையா? ஸோ எல்லாரும் யா ஏதோ ஒரு நேரத்தில் நமக்கு அவ ஹெல்ப்புக்கு தேவைப்படும். அப்போது அந்த மாதிரி ஹெல்ப் தேவைப்படும் போது நம்ம என்ன பண்ணோம், எப்போதுமே நம்ம நிதானமாக அவளை வந்து மெயின்டைன் பண்ணணும். ஓகே, சி அவளோட நேச்சர் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம you have to just keep quiet. If you can gel with them, gel. இல்லையா ஜஸ்ட் கீப் குவைட். அப்போது அவள் அந்த மாதிரி ஏதாவது பேசும்போது ஜஸ்ட் அந்த ஆர்கியூமெண்ட்டோ whatever the sayings you have to just ignore. அந்த ஒரு மெச்சூரிட்டி நமக்கு வரணும். இந்த மெச்சூரிட்டியெல்லாம் வரணுமானா நம்ம கண்டிப்பாக, நான் அடிக்கடி எப்போதும் நான் உங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, ரீக்கி கற்றுக்கோங்கோ, மெடிடேஷன் பண்ணுங்கோ. Yes, it works a lot. சத்தியம்ங்க, it works a lot. ஏன்னா அந்த மெச்சூரிட்டி கண்டிப்பாக நமக்கு வரணுங்க. ஏன்னா இது கடவுள் அழகாக சொல்லி கொடுத்துருக்காருங்க. ஏன்னா நீங்களே யோசனை பண்ணி பாருங்களேன், நம்ம அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி வந்துட்டோம். பட் ஆனாலும் முக்கியமான சமாச்சாரத்தை வந்து நம்ம அதை கடைப்பிடிக்கல பாருங்க. நம்ம பிறந்தோம், வெரி தவிழ்ந்தோம், நான் வந்து எல்லாம் ஆச்சு. அதெல்லாம் வந்தக்கப்புறம் கொஞ்சம் என் வேலை நான் செய்யறதுக்கு கடவுள் உங்களை உட்கார வச்சார் இல்லையா? நீ ஏன் எழுந்து, நீ ஏன் குளிச்சுக்கோ, நீ ஏன் ஸ்கூலுக்கு போ, நீ ஏன் படி, நீ ஏன் புரிஞ்சுக்கோ, அந்த இதுக்கு வந்ததுக்கு what is the respect you are giving to God? கொஞ்சம் நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்களேன், கொஞ்சம் அப்படி ரிமைண்ட் பண்ணி பாருங்களேன். அது வரைக்கும் அம்மா அப்பா தான், அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தர் தான் குளிப்பாட்டி இருந்தால் அந்த மாதிரி எல்லாம் we were totally depending, டிபெண்டாக இருந்தோம் நம்ம. சாப்பாடுலேருந்து ஊட்டி விடுறதுலேருந்து எல்லாமே அவள் தான் பண்ணிட்டு இருந்தா. ஒரு ஸ்டேஜ் வந்த உடனே அப்போது அவள் அவள் வந்து சரி இவ ஓகே குழந்தை வளர்ந்தாச்சு, so they are she is capable of doing things separately, இண்டிபெண்ட்டாக பண்ணுவா அப்படின்னு அவளும் நகுந்துட்டா. And God has also given you the confidence. சரி நீ இனிமேல் நீ பண்ணிக்கோ, நீ ஒருத்தரை நாடி இருக்க வேண்டாம். அப்போ அங்கேயே உங்களுக்கு மெச்சூரிட்டி ஸ்டார்ட் ஆயாச்சு.
எப்போ எப்போதைக்கு உங்களோட வேலைகளை நீ தனி தனிமையாக நீங்கள் பண்ணுறீங்களோ அங்கேயே உங்களுக்கு மெச்சூரிட்டி ஸ்டார்ட் ஆகிடுது. ஆனால் உங்களுக்கு இந்த அறியாமைன்னு சொல்லலை, அந்த அந்த ஒரு மரியாதை கடவுள் உங்களுக்கு கொடுத்தார். சரி, நீ இனிமேல் தனியாக பண்ணிக்கோ, இந்தா உனக்கு நல்லா பலத்தை தரேன் அப்படின்னு சொல்லி கடவுள் கொடுத்ததுக்கு நீங்கள் என்ன ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கீங்க? That is also very important relationship, God and you. So அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம வந்து ஒழுங்காக வச்சுக்கலை. நம்ம கண்டிப்பாக நமக்கு அன்னிலேருந்தே நம்ம வந்து நன்றி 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 சொல்லியிருக்கணும். சரி, அன்னிலேருந்து சொல்லலை, அது அறியாமை, எது வேணா இருந்துட்டு போட்டோம். கொஞ்சமாவது அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ் ஒரு கல்யாணமாச்சு, ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அப்போ அப்போலேருந்தாவது நீங்கள் கொஞ்சம் thanks சொல்ல ஆரம்பிச்சேடா, அப்போவும் விட்டு. ஸோ கடவுள் எவ்வளோ he has given a long rope. கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்க. வேலைக்கு போனக்கப்புறம் அந்த வேலை கூட எப்படி உங்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் எல்லாமே உங்களுக்கு ஏற்ப ஏற்ற மாதிரி வாங்கி கொடுத்தவருக்கு what is that gratitude you are given? So அதுதாங்க நிறைய பேர் they have to think. கொஞ்சம் வளர்ந்தா கூட ஒரு சில அம்மா அப்பா அம்மாமார்களும் சரி அப்பாமார்களும் சரி, குழந்தைங்க வந்து எல்லாம் வர்சட்டைலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளாஸு ஸ்கூல் தவிர ஸ்கூலுக்கு தவிர பாட்டு கிளாஸுக்கு போ, ஸ்விம்மிங் கிளாஸுக்கு போ, வீணை கிளாஸுக்கு போ அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயும் தேர் அவளை கஷ்டப்படுத்திட்டு கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு டைமில் இருக்கும், ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கும். ஆனாலும் அதெல்லாம் பாராட்டாமல் எல்லாம் பண்ணுறா. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் ஹேவ் அந்த சில்ட்ரன் யாராவது அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் கிராட்டிடியூட் கொடுத்துருக்காளா? ஐயோ இவ்வளோ தூரம் எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்படுறாளே அப்படின்னு கொஞ்சம் நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்க. எல்லா ரிலேஷன்ஷிப்பும் இஸ் இம்பார்ட்டண்ட்டுங்க. நம்ம எல்லாம் அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கும் நம்ம வந்து இப்போ கூட நம்ம வந்து கிராட்டிடியூட் காமிக்கலைன்னா நம்மளை மாதிரி முட்டாள் யாரும் கிடையாதுங்க. தயவு செய்து நீங்கள் வந்து இப்போ பண்ணினேடா இல்லையா அப்படிங்கிறது இப்போ நான் ஆர்கியூமெண்ட் பண்ணலை. பண்ணலைன்னா பண்ணுங்கோ, பண்ணினா இன்னும் பண்ணுங்கோ. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், பண்ணினது காணாது அப்படிங்கிறேன் நான். கண்டிப்பாக கல்யாணம் ஆனக்கப்புறம் அப்பா அம்மாவும் சரி ரெண்டு பேரும் சரி, அவள் வந்து அது பிள்ளையாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், ஆனாலும் யாரானாலும் அது பொறுப்பு அவளுக்கு. க ஆனாலும் அப்போ அவள் சும்மா இருக்கிறது இல்லைல்ல. They still continue doing the responsibilities. அவளுக்கு உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும், கல்யாணமாகி த தனியாக கொடுத்தன போகிறா, சேர்ந்து இருக்கா, ஹவவர் the family is, அவள் ஓ கல்யாணம் ஆயாச்சப்பா அப்படின்னு சொல்லிட்டு இல்லையே, they still. அதே சமயத்தில் they don't expect நீங்கள் வந்து அது கிராட்டிடியூட் காமிக்கணும் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. But we are not doing that.
நம்ம கடவுளுக்கும் நம்ம கிராட்டிடியூட் கொடுக்கறதில்ல, லிவிங் பேரண்ட்ஸ்க்கும் நம்ம கிராட்டிடியூட் கொடுக்கறதில்ல. So we are still immature. So இந்த மெச்சூரிட்டியாக இருக்கிறவா யாராக இருந்தாலும் irrespective of the age, சில சில பேர்லாம் அப்போலேருந்து சொல்லிட்டு இருப்பா, அப்பா எங்கள் அம்மா அப்பா தான் எங்கள் எல்லா இடத்துக்கும் எங்கள் அம்மா அப்பா தான் கூட்டின்னு போவா, அவளோட தான் நான் வருவேன் அப்படின்னு. சி சில பேருக்கு சொல்ல தெரியாது, பட் அவளுக்கு மனசு நிறைய அந்த ஒரு கிராட்டிடியூட் இருக்கும். அதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். சில பேர் அம்மா நன்றி அப்படின்னு சொல்ல தெரியாட்டா கூட அவள் மனசு நிறைய அவளுக்கு அந்த கிராட்டிடியூட் இருக்கும். சில பேருக்கு அந்த மனசு நிறைய கூட கிடையாது. அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி இருக்கவா எல்லாருமே இம்மெச்சூர்ட். அது irrespective ஆஃப் the age. நான் சின்னவா பெரியவாலாம் நான் சொல்லலை, எவ்ரிபடி அவள் எல்லாம் அந்த கேடலில் தான் வருவாள். ஸோ அந்த மாதிரி கேடலில் வரவா தான் ஆர்கியூமெண்ட் பண்ணுவா. ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடியவாலாம் அந்த கிராட்டிடியூடை காமிக்காதவா தான். கிராட்டிடியூட் காமிக்கிறவாளாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம், ஆர்கியூமெண்ட் வரக்கூடிய சந்தர்ப்பம் வந்தாலும், அம்மா விட்டுருமா, அப்பா விடுங்கப்பா, அதான் ஒன்று பேசாதீங்கப்பா, பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாளே வழிய, they will not drag the argument. They will try to, ஏன்னா they know, everybody knows the capacities. அதனால் அங்கே போய் நம்ம ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. ஆர்கியூமெண்ட் பண்ணி நம்ம ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அதனால் நம்ம தயவு செய்து கிராட்டிடியூட் கண்டிப்பாக நம்ம காமிக்கணும். நம்ம காமிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மெச்சூரிட்டி வரும். அந்த மெச்சூரிட்டி வந்தாச்சுனாலே உங்களுக்கு வந்து அந்த எனி கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பை நம்ம விட மாட்டோம். ஒரு சர்வன்ட் மேட் ஆனாலும் இல்லை ஒரு ஒரு ஜஸ்ட் ஓலா டிரைவர்னே வச்சுப்போம், Ola driver is only for the trip, ஆனால் அந்த மாதிரி ஆளானாலும் we will not have an argument. எத்தனையோ ஓலா இதெல்லாம் வந்து என் ரூட்டில் ஏதாவது ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அவள் மாட்டேன்பா, என்னமோ அவள் தலையில தான் ஓலா ஓடுற மாதிரி இருக்கும். அப்போ you have to keep quiet. அது எப்படிப்பா நீ அந்த மாதிரி பண்ணலாமா, நாங்கள் பைசா கொடுக்குறோமே, எங்களுக்கு என்ன என் ரூட்டில் தானே சொல்கிறேன், என் நிற்க முடியாதா போக முடியாதா, நம்ம ஆர்கியூ பண்ண வச்சுக்கோங்க. We are fools, we are educated fools, படித்த முட்டாள்கள். அவாகிட்ட போய் எதுக்கு நீங்கள் மூதரிக்கணும்? அவன் மாட்டேன்னு சொன்னக்கப்புறம் நீங்கள் என்னத்தை பேசினாலும் is he going to oblige? He will not oblige. The மெச்சூர்டாக இருக்கவா என்ன தெரியுமா சொல்லுவா, அம்மா மேடம் நீங்கள் வந்து ரொம்ப டைம் பண்ணாதீங்க அப்படிம்பா, நம்பர் ஒன். நம்பர் டூ, எனக்கு கொஞ்சம் கூட பைசா தரீங்களா அப்படிம்பாங்க. அதுதான் அதுதான் மெச்சூர்ட், அதுதான் டீசென்ட். நம்ம எஸ் நோன்னு சொல்ல போகிறோம், ஓகேவா? அது அப்போது ரெண்டு பேருக்கு மியூச்சுவலாக you are having a relationship. அந்த அந்த என்ன அந்த ட்ரிப்போட ரிலேஷன்ஷிப் தான்.
Point to point, எந்த இடத்துலேருந்து அதுவோ அதுதான். So we will not lose a relationship. புரிஞ்சுதா? ஸோ it's very very இம்பார்ட்டண்ட்ங்க. அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கடவுள் நமக்கு அழகாக கொடுத்துருக்கார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிலேஷன்ஷிப்புங்கிறது not only with human, even with God. So தயவு செய்து இப்போலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து கிராட்டிடியூட் காமிங்கோ and be a matured person rather than an immature person. So எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் மெச்சூராக ஆறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஜோராக இருப்பீள். ஹெல்த் வைஸ், மென்டல், ஃபிசிக்கல் எல்லாமே you will be healthy, wealthy, happy. Thank you.